அருமையான தேவனுடைய பிள்ளையே, உனக்காகவே அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு தன்னையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்த தேவனையே நீ தேடுவாயாக. நிச்சயமாகவே நீ பிழைக்கவே பிழைப்பாய். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உனக்காகவே தன்னையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்த தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீம நதோலி ஹந்துரி மனகதுரி யாந்து நீம நகதல பௌக்கப நகதல யாந்து நீம நகதலபோ மினாகலதல பௌஷப லகுந்து நிஹானதனி அக்கது நீம நகாதலபோ ரிஹாந்து நீ மனகதல போக்கம நகுது ரிஹாலதல பாஷினி ஹாந்தனமோ நீ மாக்கபோ ரபலுகு துரிஹாந்தனமா தீமன பாலகந்தன ஹோத நிஹாத்துரி மனகதலபோ ரியாலது ரி மனதர போஷபல ஹுந்த நிஹாது நீ மிக்கபனகதனபோ ரிமானகதல போது ரிஹந்து ரி மனகதலபோ ரியாது ரி மனகதல போஷபல ஹுந்து நீ மனகதலபோ ரி மாக்கபோ ரபலகு துரி ஹந்து நீ மனகாதலபோ ரீ மனகாதல பாது ஹந்து ரீ மனகாலதலபோ ரீ மெதிரீக்கமான ஹுந்தலகாது நிஹானதன மோஷபலகதன யாந்து நீ மனகதலபோ. உன் சிறையிருப்பை மாற்றுகிற என்னையே நீ தேடுவாயாக. ரீமன போல ஹந்து நீமனகதலபோ. உனக்கு ஒருபோதும் தீமை செய்யாத நன்மையே செய்கிற என்னையே நீ தேடுவாயாக. ரீமா கமனகதலி ஹந்துரி மனகதலபோ. உனக்கு நலமானதையே அருளுகிற என்னையே நீ தேடுவாயாக. தியாந்து ரீம நகது ரீப லகதலபோ ரீமாக்கபோ ரகதல பாது நி ஹந்து நீ மனகதலபோ. ஜீவனை கண்டடைய செய்கிற ரீக்கமா நகதல உன் ஆத்துமாவை பிழைக்க செய்கிற என்னையே நீ தேடுவாயாக. ரீமாக்கபோ ரபுலுது ரிஹந்தனஹா தீமன போ லகது ரிஹாந்து ரீம நகதல போது ரிஹந்து நீம நகதலபோ நிமானகதலிஹாந்து நீம நகதலபோ. உனக்காகவே அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு தன்னையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்த என்னையே நீ உன் முழு இருதயத்தோடு உன் முழு ஆத்துமாவோடு உன் முழு மனதோடு அன்பு கூறுவாயாக. தியாது ரீம நகதல போது ரிஹந்து ரீம நகதலபோ ரீமனபால ஹந்து நீம நகதலபோ ரியாந்து ரீம நகதலபோ. நிச்சயமாகவே நீ பிழைக்கவே பிழைப்பாய். ரீமான ஹந்து ரீம நகதலபோ. நீ எதிர்பார்த்திருக்கும் நன்மையான முடிவுகளை உனக்கு கொடுப்பதற்கு ரீம நகாலதலபோ துரி ஹந்து ரீம நகதலபோ. நான் உன் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன், அவைகள் தீமைக்கு அல்ல, அவைகள் சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகளே. ரியாலது ரீமா கமனகதலஹாந்து நீம நகதலபோ. ஆமருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்காகவும் எனக்காகவும் அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு தன்னையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்த தேவன். தேவனையே நீ தேடுவாயாக.
அவர் உனக்கு ஒருபோதும் தீமை செய்யாத தேவன், உனக்கு நன்மையே செய்கிற தேவன். உன் சிறையிருப்பை மாற்றுவேன் என்கிறார். உனக்கு நலமானதை அருளுவேன் என்கிறார். நீ ஜீவனை கண்டடைவாய். உன் ஆத்துமா நிச்சயமாகவே பிழைத்திருக்கும். நீ பிழைக்கவே பிழைப்பாய். தேவனிடத்தில் உன் முழு இருதயத்தோடு, உன் முழு மனதோடு, உன் முழு ஆத்மாவோடு அன்பு கூறுவாயாக. நீ எதிர்பார்த்திருக்கிற நன்மையான முடிவுகளை உனக்கு கொடுப்பதற்கு உன் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் என்கிறார். அவைகள் தீமைக்கு அல்ல, சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகளே. நிச்சயமாகவே உன் சிறையிருப்பை மாற்றுவேன் என்கிறார். நிச்சயமாகவே உனக்கு நன்மை செய்வேன் என்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த தேவனையே நீ தேடுவாயாக. இதோ இவ்வுலகில் மட்டுமல்லாமல் உனக்காகவே அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அருமையான ஸ்தலத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். உனக்கு நன்மை செய்கிற, உன் சிறையிருப்பை மாற்றுகிற, உன்னை பிழைக்கச் செய்கிற உன் தேவனை சந்திக்க நீ எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. இந்த வேளையில் உம்மை நோக்கி பார்க்க கிருபை செய்தீரே, இரக்கம் பாராட்டினீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு தன்னையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுடைய சிறையிருப்பை மாற்றுகிறவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு நலமானதையே அருளுகிற தேவனே, உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ராஜ்யத்திற்கு உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. ரிஹாலதர போஷப லகுந்த நிஹானதன மாக்கது நீம நகாலதலபோ ரிஹாந்து ரீம நகதல போஷப லகுந்து நிஹானதனமா தீமை கபோ நம நகதலிஹந்து நீம நகலதல போது ரிஹந்தனமோ ரிஹாலதல போஷப லகுந்து நீதி நிமிக்கப நகது ரிஹாலதல போகப ரகுந்த நகதனமோ ரிஹாலது ரீமி நிஹாத ரிஹந்து ரீம நகதலபோ ரிஹாந்து ரீம நகதல போகப நகது ரிஷிகலது ரியாலது ரிமிக்கப நகது ரிஹனதனமோ தீமினி தினி மேக்க பரகலது ரிஹாந்து நீம நகலதல போஷப லகுது ரிஹாலதலபோ தீமினி திரி மேக்க பரகது ரிஹாந்து நீம நகாலதலபோ ரிமாக்கபோ ரபுலுது ரிஹாந்து நீம நகதலபோ ரீமினி திரி மேக்கபோ ரபாலஹந்து நிஹானதனபோ ரீமாக்கபோ ரபுலுது ரிஹாந்து நீம நகாலதலபோ ரிஹந்து ரீம நகதல போக்கப நகது ரிஹாந்தனமோ. ஆம் தகப்பனே, தகப்பனே, நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காகவே அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு அப்பா தன்னையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து தகப்பனே உம்முடைய பிள்ளைகளிடத்தில் அன்பு கூறுகிற தேவனாயிருக்கிறீரே.
ரீமானகதல ஹந்துனி மினிகதல. உம்முடைய பிள்ளைகளுடைய சிறையிருப்பை மாற்றுகிற தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒருபோதும் தீமை செய்யாத தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு நலமானதையே அருளுகிற தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மையே செய்கிற தேவனாயிருக்கிறீரே. ரீமா நகதல வாதுரி ஹந்துரி மனகதலபோ ரியாலதுரி மனகந்தனகாதினி ஹானதுனி மேக்கபலகதலபா ரீபலஹோலதல பாஷபா ரகுந்துனியானதனமோ ரீமாக்கபோ ரபிலிதிரி ஹாந்து நீமனகாலதலபோ ரீமாக்கபோ ரபலுதுரி ஹந்து நீமனகாலதலபா ரீகமனகது ரபாஷபலகதுரி ஹந்தனமோ. உம்முடைய பிள்ளைகள் எதிர்பார்த்திருக்கிற நன்மையான முடிவுகளை கொடுப்பதற்கப்பா உம்முடைய பிள்ளைகள் பேரில் நீர் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிந்த தேவனாயிருக்கிறீரே. அவைகள் தீமைக்கு அல்ல, சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகளாகவே இருக்கிறது. ரீமாக்கபோ ரபலுதுரி ஹாந்து ரீமனகதலபா ரீமாக்கபோ ரபலகந்தனமா தீமனதலபோ ஷபலகுந்துனியானதனமா ரீமாக்கபோ ரபலுதுரி ஹாந்து நீமனகதலபோ. ஆம் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுடைய சிறையிருப்பை மாற்றி அப்பா அவருடைய மகிழ்ச்சியினால் நிரப்பி தகப்பனே உம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மையான முடிவுகளை அருளுகிற தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுக்காகவே தகப்பனே அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு தன்னையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்த ரியாக்கபா ரகுந்தலகா தீமினி காலதல வாக்கமனகதலபோ மனுக்குலத்திற்காகவே உம்மையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்த ரீகபா நகதல பாதிரி ஹந்தரபோ உம்மீது தகப்பனே முழு இருதயத்தோடு முழு ஆத்மாவோடு முழு மனதோடு தகப்பனே உம்மீது அன்பு கூறுகிற பிள்ளைகளாய், முழு இருதயத்தோடு உம்மை தேடுகிறவர்களாய், விசுவாசத்தோடு கூட உம்மை தேடுகிற பிள்ளைகளாய் ரியாலதர மாஷபலகது ரிஹாந்துரி மனகதலபோ ரியாந்துரி மினிதினி மெக்கப நகதலபோ கம நகதலபோ ரீகமா நகதலபோ துரி ஹந்துனி மனகதலபோ உம்மை விட்டு விடாதபடிக்கு தகப்பனே ரீமாக்கபா ரகுந்துரி மனகதலபோ விசுவாசத்தோடு கூட தகப்பனே உம்மீது அன்பு கூர்ந்து உம்மை தேடுகிற பிள்ளைகளாய் ரீமா கபரகலதல ஹந்துரி மனகதலபோ நித்திய ஜீவனை கண்டடைகிறவர்களாய் உம்மாலே பிழைத்திருக்கிற பிள்ளைகளாய் ரீமா கபோ ரபா லகுந்துனியானதனமா ரீகமா நகலதலபோ ஷியாதுரி மனகதலபோ தமோ நகலத ரிஹாந்துரி மனகதலபோ ரீமா கபோ ரவி நிஹாந்து நீம நகலதலபோ ஷமனகதலபோ தியாதுரி மனகதல. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற நன்மையான ராஜ்யத்தை தகப்பனே உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுப்பதற்காக இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற உம்மை சந்திக்க தகப்பனே எப்பொழுதும் ஆயத்தத்தோடு காணப்படுகிற பிள்ளைகளாய் ஹல்லேலூயா ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. ரீமா நகதல ஹந்து நீம நகதலபோ ரீமானதரபோ ஷபலகது ரிஹாந்துரி மனகதலபோ ரீமா கம நகதல போதுரி ஹந்துனி மனகதலபோ ரீமினிதி மிக்கமனகந்தலமோ. உம்முடைய வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகளுடைய சிறையிருப்புகளை இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளை விட்டு கர்த்தர் விலக்குகிற தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. சகல சிறையிருப்பிலிருந்தும் ஒரு விடுதலை உம்முடைய பிள்ளைகளுக்கு உம்மாலே உண்டாகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். ரீமா கபோ ரபதலி ஹந்து ரீம நகதலபோ ரீமா கமா நகது ரிஹாலதலபோ ரீ ஹந்து நீம நதலபோ ஷியாந்து ரீம நகதலபோ. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு தீமை செய்கிற தேவன் அல்ல, நன்மையே அருளுகிற தேவன் என்பதை உம்முடைய பிள்ளைகள் கண்டு கொள்ளுகிற தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த கடைசி கால எல்லா ஆபத்துகள் தீங்குகளுக்கும் விலக்கி ராஜா ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் கிருபையாய் காத்து கொள்ளுங்கப்பா. பாதிக்கப்பட்டிருக்கிறப்பா இயற்கையின் சீற்றங்கள்னால, யுத்தங்களினால, பஞ்சங்களினால, பலவிதமான கொள்ளை நோய்களினால, தீமைகளினால தகப்பனே அப்பா பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு தேவன் ஒரு விசையாய் மனம் இறங்குவீராக தகப்பனே. இந்த தகப்பனே சகல ஆபத்துகளும் தீமைகளும் ராஜா இதோ உம்முடைய வருகை மிக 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 சமீபம் என்று உம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லுகிறதா இருக்கிறது. ரிஹாலதர வாக்கம நகது ரிஹாந்து நீமனகதலபோ. இதோ கடைசி நொடிகளில வந்து நிற்கிறோமே தகப்பனே, இனி காலம் செல்லாதே ராஜா. உம்மை புறக்கணித்தது போதும் அப்பா, நிர்விசாரமா இருக்கிறது போதும் தகப்பனே. அப்பா ஒவ்வொரு ஆத்துமாக்களும் ராஜா இதோ அப்பா நீர் சீக்கிரமாய் ஆவலாய் உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற நன்மையான ராஜ்யத்தை தகப்பனே உம்முடைய பிள்ளைகளுக்கு அருளும்படியாய் உம்மோடு கூட உம்முடைய பிள்ளைகளை சேர்த்து கொள்ளும்படியாய் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற தகப்பனே உம்மையே சந்திக்க ஆயத்தத்தோடு ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. அப்பா அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு தன்னையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து உம்முடைய பிள்ளைகளிடத்தில் அப்பா மனுக்குலத்தின் மீது அன்பு கூறுகிற தகப்பனே, உம்மீது தகப்பனே முழு இருதயத்தோடு முழு ஆத்மாவோடு முழு மனதோடு அன்பு கூர்ந்து உம்மையே தேடுகிற பிள்ளைகளாய் நித்திய ஜீவனை அளிக்கிற உம்மையே விசுவாசத்தோடு கூட தேடி பிழைத்திருக்கிறவர்களாய். ஹல்லேலூயா. ரீமா நதர போஷபால ஹந்து ரியானதனபோ ரீமா கபோ ரபலுகுது ரிஹாந்து நீம நகதலபோ ரீத ரஹந்து நீம நகதலபோ. பிள்ளைகளுக்கு ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற நன்மையான ராஜ்யத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக தகுதியானவர்களாய் உம்மை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தத்தோடு காணப்படுகிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கன மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.